ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளனத்தின் பிரதிநிதிகளுக்கும் இடையிலான சந்திப்பொன்று நேற்று இடம்பெற்றுள்ளது. தோட்டத் தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்தை அதிகரிப்பதற்காக தாம் ஏற்கனவே முன்வைத்துள்ள உற்பத்திக்கு ஏற்றாற்போன்று சம்பளம் வழங்கும் முன்மொழிவு தொடர்பில் தாம் இதன்போது மீண்டும் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு சென்றதாக பெருந்தோட்ட நிறுவனங்கள் சம்மேளனத்தின் ஊடக பேச்சாளர் ரொஷான் ராஜதுரை நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். அவ்வாறு செய்தால் ஒரு தொழிலாளிக்கு சுமார் 1800 ரூபாய் நாளாந்த சம்பளம் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் உற்பத்தியும் அதிகரிக்கும் எனவும் அவர் தெரிவித்தார். இந்த முன்மொழிவு தொடர்பில் ஆராயுமாறு நேற்றைய சந்திப்பின் போது ஜனாதிபதி தொழில் அமைச்சருக்கு பணிப்புரை விடுத்துள்ளதாக ரோஷன் ராஜதுரை மேலும் தெரிவித்தார். இது தொடர்பிலான தீர்மானத்தின் பின்னரே புதிதாக வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானி தொடர்பிலான அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு செல்வதாக அவர் மேலும் தெரிவித்தார். இதேவேளை 1700 ரூபாய் சம்பள அதிகரிப்பிற்கு எதிராக இதுவரை எவ்வித முறைப்பாடுகளும் பதிவு செய்யப்படவில்லை என தொழில் ஆணைக்குழுவின் பேச்சாளர் ஒருவர் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விவகாரம் தொடர்பில் மாத்தளையில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் சமூக நீதிக்கான வெகுஜன அமைப்பினர் கருத்து தெரிவித்தனர்.
இது நாங்கள் பார்க்கின்ற ஒரு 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 தேர்தலுக்கான ஒரு ஏமாற்று நாடகம். ஜனாதிபதி அறிவிக்கின்றார் 1700 ரூபாய் என்று. இந்த பக்கமாக தொழிற்சங்கங்கள் அறிவிக்கின்றன, அரசாங்கத்தோடு ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய தொழிற்சங்கங்கள் நாங்கள் பெற்றுக் கொடுத்து விட்டோம் என்று மக்களுக்கு சொல்கின்றார்கள். ஒரு மறுபக்கமாக முதலாளிமார் சம்மேளனம் நாங்கள் இது வழங்கப் போவதில்லை, இந்த தொகை எங்களுக்கு வழங்க முடியாது என்று கூறிக்கொண்டு அவர்கள் நீதிமன்றம் செல்வோம் என்று சொல்கின்றார்கள். ஜனாதிபதி தேர்தல் வரைக்குமாக இந்த சம்பள விவகாரம் இழுபட்டு கொண்டு செல்ல போகின்றது. 2000 ரூபாய் அடிப்படை சம்பளம் வழங்கினால்தான் இன்று இருக்கக்கூடிய வாழ்க்கை சூழலை, வாழ்க்கை நிலைமையை எதிர்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அரசாங்கத்துக்கு முடியும், அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டு கீழே இருக்கக்கூடிய தோட்டங்களுக்கு முடியும். தோட்டங்களிலே 1700 ரூபாயாவது நீங்கள் நடைமுறைப்படுத்த முடியும். நீங்கள் முதலாவது அரசு தோட்டத்திலிருந்து அதை உருவாக்குங்கள், அதனை ஏற்பாடு செய்யுங்கள், அதனை அதிகரிங்கள், சம்பளத்தை அதிகரிங்கள். அவை அதிகரித்து விட்டால் நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். அரசாங்கமே அரசாங்க தோட்டங்களிலே இந்த விடயங்களை நடைமுறைப்படுத்தி விட்டார்கள், கம்பெனிகள் ஏன் முடியாது என்ற ஒரு கோரிக்கையை நாங்கள் கேட்க முடியுமாக இருக்கும்.
இதேவேளை கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் டிலான் பெரேரா பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினை தொடர்பில் கருத்து வெளியிட்டார்.
මැයිදිනේදී ප්‍රකාශයට පත් කරා කම්කරු ඇමතිතුමා
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தினை 1700 ரூபாவாக அதிகரிப்பதாக மேதின கூட்டத்தில் தெரிவித்தனர்.
වතුකරේ ජනතාවගේ දෛනික වැටුප රුපියල් 1700ක් කරනවා කියලා.
அடுத்த நாளே பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளனத்தினர் இதனை வழங்க முடியாது என தெரிவித்தனர்.
පහුවෙන්දම පැය 24 ගියේ නෑ, පහුවෙන්දම
தோட்ட நிறுவனங்கள் நட்டத்தில் இயங்குகின்றமையால் இதனை வழங்க முடியாது என தெரிவித்தனர்.
වතු සමාගම් කිව්ව නෑ අපිට 1700 දෙන්න බෑ.
1700 வழங்குவதாக கூறியமை பாரிய பொய் என இதன் மூலம் நிரூபணமாகின்றது.
ඒගොල්ලෝ සමාගම් පාඩු කරනවා. ඒ හින්දා මේ ගාන අපිට දෙන්න බෑ.
இதுபோன்ற வேறு துறைகளில் உள்ளவர்களுக்கும் அரசாங்கம் பொய் வாக்குறுதி வழங்குகின்றது.
එතකොට ලත්තනම ලොප් වෙච්ච පට්ටපල් බොරුවක් නෙමේ වතු කම්කරු 1700 දෙනවා කියන එක.
தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் வழங்குவதாக வாக்குறுதி வழங்கியவர்கள் முடியுமென்றால் இந்த மாத இறுதியாகும் போது 1500 ரூபாய் வழங்குங்கள் பார்ப்போம்.
වතු කම්කරුවන්ට කියනවා මෙන්න මේ වගේ තමයි මේ ආණ්ඩුව වෙනත් ආකාරයේ කොටස් වලට බෑ.
முடியாது. இவர்கள் தேர்தலுக்காக சொல்லும் பொய்யே இது.
මේ ඡන්ද ටික ගන්න විතරක් කරන බොරුවක්.